இதேபோல salem chennai எட்டு வழிச்சாலை பத்தாயிரம் கோடி ரூபாய் அதில் முதலீடு செய்யப்படுவதாக சொல்லப்படுகிறது. chennai உயர்நீதிமன்றத்தில் வழக்கு நடைபெற்று அந்த சாலையை போடக்கூடாது என நிராகரித்த நிலையில் உச்சநீதிமன்றத்திற்கு சென்று வழக்காடி நேற்றைய தினம் ஊடகங்களே ரெண்டு செய்திகளை வெளியிட்டு விட்டது. விவசாயிகளுக்கு ஆதரவாக உச்சநீதிமன்றம் கருத்து சொல்லியிருப்ப முதல் செய்தி, அப்புறம் பிறகு பார்த்தா அது இல்லை என்கிற மறுப்பு செய்தி இதெல்லாம் வந்தது. இந்த பிரச்சனையில் நாங்கள் கேட்டுக்கொள்வது, மத்திய அரசாங்கத்தை கேட்டுக்கொள்வது, மாநில அரசாங்கத்தை கேட்டுக்கொள்வது, விவசாயிகளுடைய நலனை முதலில் பாருங்கள். அந்த சாலை வேண்டும் என்று எந்த பொதுமக்களும் கோரிக்கை வைக்கல. சேலத்திற்கும் சென்னைக்கும், salem thiruvanamalai dharamapuri krishnagiri வழியாக சென்னைக்கு உரிய அந்த சாலை எட்டு வழி சாலையை எந்த விவசாயிகளோ அல்லது பொதுமக்களோ யாரும் கோரிக்கை வைக்கல. அரசாங்கம் வந்து ஏற்பாடு பத்தாயிரம் கோடி ரூபாய் அதுக்கு நிதி ஒதுக்கப்படுவதாக சொல்லப்படுது. இப்பொழுதும் நாங்கள் மத்திய அரசாங்கத்தை மாநில அரசாங்கத்தை வலியுறுத்தி கேட்பது, இந்த திட்டத்தை கைவிடுங்கள். இந்த திட்டத்தை நீங்கள் செயல்படுத்துவதன் மூலமாக பல்லாயிரக்கணக்கான விவசாயிகள் பாதிக்கப்படுவார்கள், சுற்றுச்சூழல் பாதிக்கப்படும், ஏராளமான ஏரிகளும் குளங்களும் துர்க்கப்படும். ஏற்கனவே உருவாக்கப்பட்டிருக்கிற அந்த நீர்நிலைகள் அனைத்தும் நாசமாக்கப்படும். ஆகவே இப்படி எல்லோரையும் பாதிக்க செய்யக்கூடிய இந்த திட்டத்தை கைவிட வேண்டும். நீதிமன்றம் என்னதான் சொல்லியிருந்தாலும், அதாவது நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்குன்னா, நிலத்தெல்லாம் திருப்பி கொடுத்துட்டு திரும்ப சட்டபூர்வமாக மறுபடியும் இன்னொரு உத்தரவு பிறப்பிச்சு முறைப்படி செய்யுங்கள் என்று சொல்லியிருக்கிறாங்க. அதை தவிர்க்க வேண்டும், கைவிட வேண்டும். மத்திய அரசாங்கம் மாநில அரசாங்கம் ரெண்டு அரசாங்கம் கைவிட வேண்டும். இதை ஒரு கௌரவ பிரச்சனையாக பார்க்கக்கூடாது. நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் salem மாவட்டத்தைச் சேர்ந்தவர், தன்னுடைய சொந்த மாவட்டத்திலிருந்து வரக்கூடிய சாலை என்கிற முறையில் அவர் இதை ஒரு கௌரவ பிரச்சனையாக கருதாமல், இவருடைய கௌரவத்தை காட்டிலும் மக்களுடைய நலன், விவசாயிகளுடைய நலன், சுற்றுச்சூழல் நலன் இது முதன்மையானது என்கிற அடிப்படையில் இதை கை இந்த திட்டத்தை கைவிட வேண்டும் என்று இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் வலியுறுத்தி கேட்டுக்கொள்கின்றோம். தமிழக அரசு, தமிழ்நாடு அரசாங்கம், குறிப்பாக நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் மரியாதைக்குரிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு நல்ல விவசாயி என்பதில் மாற்று கருத்து கிடையாது. அவருக்கு நிலம் இருக்கிறது, அவர் குடும்பமே விவசாயம் சார்ந்த குடும்பம்தான். விவசாயம் சார்ந்த குடும்பத்தில் இருந்து அவர் ஒரு உயர் பொறுப்பிற்கு வந்திருக்கக்கூடிய முதலமைச்சர் மத்திய அரசாங்கத்தினுடைய இந்த சட்டத்தை ஆதரிப்பதை நம்மால் புரிந்து கொள்ளவே முடியவில்லை. திரும்ப திரும்ப நான் விவசாயி என்று போகிற இடமெல்லாம் சொல்லுகிறார். அநேகமாக அவர் க பத்திரிகையாளர் சந்திப்பிலும் சரி, பல்வேறு கூட்டங்களிலும் சரி, அவர் உறக்க முழக்கமிடுவது நான் ஒரு விவசாயி என்று அவர் திரும்ப திரும்ப சொல்லுகிறார். ஆனால் விவசாயத்துக்குரிய குணத்தை அவர் பிரதிபலிக்கவில்லை. விவசாயிகளுடைய துன்பத்தையும் துயரத்தையும் அவர் புரிந்து கொண்டதாக தெரியவில்லை. ஆகவே இரு அரசாங்கங்களையும் எதிர்த்து தமிழ்நாட்டில் போராட வேண்டிய நிலைமை ஏற்பட்டிருக்கிறது என்பதை தெரிவித்து, திரும்ப திரும்ப நாங்கள் வலியுறுத்துவது, மத்திய அரசாங்கம் திரும்ப பெற வேண்டும்.
மற்ற கேரளா போன்ற சில மாநில அரசாங்கம் நீதிமன்றத்திற்கு சென்றிருக்கிறார்கள். தமிழ்நாடு அரசாங்கம் நீதிமன்றத்திற்கு செல்லலாம், இந்த சட்டத்திற்கு எதிராக செல்லலாம், அல்லது குறைந்தபட்சம் சட்டப்பேரவை கூட்டத்தை சிறப்பு கூட்டத்தை நடத்தி இந்த சட்டத்தை திரும்ப பெற வேண்டும் என மத்திய அரசாங்கத்திற்கு வேண்டுகோள் விடுக்கலாம். இந்த ரெண்டில் ஒன்றை மாநில அரசு செய்ய வேண்டும் என நாங்கள் வற்புறுத்தி கேட்டுக்கொள்கின்றோம். திரு ரஜினி அவர்கள் மிகச்சிறந்த நடிகர். அவருக்கு நானும் கூட அவருடைய ரசிகர் தான். ரசிகர்கள் நானும் ஒரு பல சிவாஜியையும் பார்ப்பேன், ரஜினியும் ரொம்ப ரசித்து பார்ப்பேன். ரொம்ப சிறப்பாக மற்ற நடிகர்களை காட்டிலும் மிக வித்தியாசமான முறையில் ரொம்ப கவர்ச்சிகரமான முறையில் நடிக்கக்கூடிய ஒரு ஆற்றல் மிக்க நடிகர். அவர் நீண்ட காலமாக அரசியல் கட்சி குறித்து தொடங்குவது குறித்து தொடர்ந்து தயக்கம் காட்டி தற்பொழுது முப்பத்தி ஓராம் தேதி அறிவிப்பதாக தெரிவித்திருக்கிறார். முப்பத்தி ஓராம் தேதி என்ன அறிவிக்கிறார் என்று யாருக்கும் தெரியாது. அறிவித்த பிறகு கட்சிக்குள்ள பெயரு வேற பெயரை விட என்ன கொள்கைக்காக ஒரு புதிய கட்சி தேவைப்படுகிறது? ஏற்கனவே நிறைய கட்சிகள் இருக்குது. கம்யூனிஸ்ட் இயக்கம் இருக்குது, திராவிட இயக்கம் இருக்குது, இன்னும் வேறு பல கட்சிகள் இருக்குது. இந்த கட்சிகளுடைய கொள்கைகளை எல்லாம் கடந்து புதிதாக என்ன மாதிரியான கொள்கையை திரு ரஜினி அவர்கள் அறிவிக்கப் போகிறார் என்பதை நாம் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். அதை பொறுத்து தான் பாதிப்பா பாதிப்பு இல்லையான்னு முடிவுக்கு வர முடியும். ஏன்னா ஏற்கனவே இருக்கிற கட்சிகள் வலதுசாரி கட்சிகள் இருக்கு, இடதுசாரி கட்சிகள் இருக்கு. இது உங்களுக்கு நான் சொல்றது என்னன்னு புரியும் நினைக்கிறேன். வலதுசாரி கொள்கையுடைய பாஜக போன்ற கொள்கையுடையவரும் இருக்கிறார்கள். இடதுசாரி கொள்கைகள் திராவிட இயக்கம், கம்யூனிஸ்ட் இயக்கம் இடதுசாரி கொள்கையை உடையவர்கள். ஒரு சமத்துவ சமுதாயம், பாகுபாடு இல்லாத சமூகத்துக்காக போராடுகிற இயக்கங்கள் இருக்கு. உலகத்திலே ரெண்டே ரெண்டு கொள்கை தான். ஒன்று இடதுசாரி கொள்கை, மற்றொன்று வலதுசாரி கொள்கை. இந்த ரெண்டையும் அல்லாமல் இன்னொரு கொள்கை இருப்பதாக இதுவரையில் நாங்கள் அறியோம். உங்களுக்கு தெரிஞ்சா யாராச்சும் இருந்தா சொல்லுங்க. அப்படி புதுசா அவர் என்ன சொல்றாருன்னு பார்த்துட்டு அப்புறம் சொல்லுங்க. கட்சியினுடைய மாநில நிர்வாக குழு மாநில குழு கூட்டம் வருகிற பதினஞ்சு, பதினாறு, பதினேழு ஆகிய மூன்று தினங்கள் திருப்பூரில் நடைபெற இருக்கிறது. இதில் மாநிலம் முழுவதும் இருக்கிற தலைவர்கள் பங்கேற்பார்கள். ஏன்னா இப்போ சட்டமன்ற தேர்தல் இன்னும் சில மாதங்களில் நடக்க இருக்கிற காரணத்தினால சட்டமன்ற தேர்தல் குறித்து நாம் என்ன செய்வது, கட்சி எத்தகைய நிலைகளை மேற்கொள்ள வேண்டும் என்பது குறித்தெல்லாம் விவாதித்து முடிவெடுப்பதற்காக அந்த கூட்டம் நடைபெறுகிறது. அந்த கூட்டத்திற்கு தமிழ்நாடு முழுவதிலும் இருந்து இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில குழு உறுப்பினர்கள், செயற்குழு உறுப்பினர்கள், மாநில நிர்வாக அனைவரும் கலந்து கொள்வார்கள். அந்த கூட்டத்தில் சட்டமன்ற தேர்தல் குறித்து விரிவாக பரிசீலித்து முடிவுகள் மேற்கொள்ள இருக்கிறது.